அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் உண்டாகட்டுமாக. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. வருகின்ற ரமதான் பணிக்காக நமது 6 வருடங்கள் முடிந்து 7வது வருஷமாக நமது பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுக்கு ரமதான் கேட்டு இஃப்தியார் உணவு மற்றும் புத்தாடை கொடுக்க உள்ளார்கள். உங்களால் முடிந்த உதவிகளை நமது பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளைக்கு கொடுத்து உதவுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியார்கள், யார் அதிகமாக சதக்கா செய்கிறார்களோ அவர்கள் சதக்கா வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள் என்று புகாரில் இந்த ஹதீஸ் கூறப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிந்த உதவிகளை நமது பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை இந்த நோன்பு காலங்களில் அதிகமாக பசியில்லா மேலப்பாளையத்துக்கு நமக்கு உங்களுடைய ஜகாத் பணங்கள் எது இருந்தாலும் கொடுத்து உதவுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான நன்மையும் கூலியும் அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில் தருவானாக. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.